இனிமேல் நாங்கள் டெய்லி விளையாடுவோம். இதுதான் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அங்கே வருங்க கூப்பிட்டாங்க, சண்டை போயிட்டு இருக்கு, காட்டுறேன். கொடுங்க இங்கே.
இல்லை இல்லை,
அங்கே இருங்க, காப்பாத்துறாங்க கத்துறான் பாருங்க. அங்க அங்க காட்டுங்க காட்டுங்க சண்டையை.
இவ்வளோ தூரம் போய்
கிளியரா தெரியல.
இங்கே பாருங்க, நம்ம வீடு இதான். பசங்க பார்த்தீங்கன்னாக்கா இங்கே தான் ஃபுல்லாக விளாண்டுட்டு இருப்பாங்க. எல்லாரும் நாங்கள் இங்கே உட்காந்துட்ருப்போம் வெளியில். இந்த பசங்கெல்லாம் விளாண்டுட்டே இருப்பாங்க பயம் இல்லாமல். இதை மாதிரி தான் நானுமே விளாடுவேன்.
ஆ
இந்த மாதிரி தான் நானும் விளையாடுவேன் சின்னதில்.
விளையாடுங்க.
இத்தனை இப்போ இல்லைடா.
அதான் சின்ன வயசு, சின்ன வயசு.
இங்கே
பாய் பாய் அங்கிள்.
ஏய் நெல்லு தர்ஷின்,
அம்மா நான்
போடா.
எனக்கே தெரியாது.
நீ சொல்லுடா. அத்தா விஷால்
நான் என்ன சொல்றதுக்கா, அர்ச்சன் ரொம்ப நல்லவன். அதாவது ஏதாவது பசங்க இப்ப நானே விளையாட வரலன்னா எங்க வீட்டுக்கிட்ட வந்து என்னை கூப்பிட்டுட்டு தான் போவான். நான் வரலன்னா கூட என்ன கம்பல் பண்ணி கூப்பிட்டு போவான். அதனால எனக்கு அவன் ரொம்ப எவனும் சொல்லணும்.
எனக்கு அஸ்வினை ரொம்ப பிடிக்கும். டெய்லியும் வந்து கூட்டிட்டு போவான், ஜாலியா விளையாடுவோம், சண்டை போட்டு கூடிடுவோம்.
திருப்பி ஒண்ணு சேர்த்து போவான், திருப்பி ஒண்ணு சேர்த்து போவான், அவ்வளவுதான்.
ஊருக்கு போயிடுவான், என்ன பண்ணுவ? எங்க இருக்கான்? நாளன்னைக்கு போயிடுவான் ஊருக்கு.
ஏய் இங்க இரு, எங்க அம்மா கூப்பிடுறாங்களா உன்னை?
வா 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 ரயான், இங்க வா. ஹர்ஷனை ஏன் உனக்கு பிடிக்கும்னு சொல்லு. இங்க வா, உனக்கு ஏன் ஹர்ஷனை பிடிக்கும்னு சொல்லுங்க வா.
இதான் என்னோட ஃப்ரெண்ட்.
உங்க வீட்டு வரைக்கும் வரவா?
இங்க பாருங்க, இதான் என்னோட ஃப்ரெண்ட். எப்ப பாரும் என்கிட்ட சும்மாலே பேச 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 மாட்டேன். இப்போ நாங்கள் ஒரு கேம் விளையாண்டு இருக்கும்போது எல்லாருக்கும் விளையாண்டுருந்தோம். அதில் எனக்கு ஃபர்ஸ்ட் பிடிச்ச ஆள் வந்து ரயான்னு ஒரு பையன். அவன் நாங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுப்போம் சில டைம், அதுக்கப்புறம் பேச மாட்டோம். ஆனால் ஒரு செகண்ட்லேயே நாங்கள் ஃப்ரெண்ட் ஆகிப்போம். ஒவ்வொரு நாள் நாங்கள் வந்து இங்கே விளையாண்டு இருந்தோம். நான் மட்டும் தனியாக இங்கே, அவன் ஒன்றும் பண்ணிட்டு இருந்தான். அப்போ எனக்கு தெரியாது.
அவன் அறுபது செகண்டுக்கு மேல சொல்லிட்டு போறாங்க.
அதுக்கப்புறமா எனக்கு நான் அந்த வேப்பிலை மரம் நான் பிக்க போகிறேன்னு சும்மா அப்படி பிச்சனா அவன் எனக்கு பிச்சைன்னு தந்தான். அதனால தான் எனக்கு அவன் ரொம்ப ஃப்ரெண்ட் ஆகிட்டான்.
ஹாய், குட் மார்னிங் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சின்ன பசங்க மனசில் ஒன்றுமே இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை வந்து இன்றைக்கி கிளியராக புரிகிற மாதிரி பசங்க என்னென்ன பேசியிருக்காங்கங்கிறத பாருங்களேன். பசங்கக்குள்ளே என்ன தான் சண்டை போட்டுக்கிட்டாலும் உடனே பார்த்தீங்கன்னாக்கா விளையாடும் போது அதை காட்டிக்காமல் அவ்வளோ அழகாக விளையாண்டுட்ருக்காங்க. பசங்க என்னென்ன காரணம் சொல்கிறாங்கங்கிறத பார்க்கலாம் வாங்க.
ஆ ஓகே. ஆ இன்னும் சொல்லு.
ஹலோ கைஸ், என் பேர் தான் விஷால். இவங்க என்னோட ஃப்ரெண்ட்ஸ். என் பேர் ஹர்ஷன், என்னோட குட்டி தங்கச்சி ஆராதனா, என் பேர் ஆஜித், என் பேர் ரயான், என்னோட தம்பி தச்சு. எனக்கு வந்து இப்போ ஹர்ஷனை வந்து அவன் ஊரில் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, அவன் ஊரில் இருந்தாலும் ஒரு நாள் கூட என்கிட்ட பேசாமல் இருக்க மாட்டான். வீடியோ கால் பண்ணி ஊருக்கு வந்தால் கூட நான் விளாட்லன்னா என்கிட்ட பேசவே மாட்டான். ஆனால் பேசினோடனே திருப்பி ஏதாவது ஒரு விஷயம் வந்து நாங்கள் திருப்பி சேர்ந்துப்போம். அந்த வகையில் எனக்கு ஹர்ஷனை ரொம்ப பிடிக்கும். பாப்பா எப்போதுமே செல்லம் தான். பாப்பா பிறந்தோடனே நான் போய் பாப்பாவை பார்த்தேன். பாப்பா அன்னையிலேருந்து விஷால் அண்ணன் என்ன பாப்பா விடாது, அதனால எனக்கு பாப்பாவும் பிடிக்கும். இவன் ஆஜித் எனக்கு ஏன் மெயினாக பிடிக்கும் அப்படின்னா, ஆஜித் உண்மையானவன், எதுலேயும் நேர்மையாக இருப்பான். அதனால அவனை எனக்கு பிடிக்கும். எனக்கு ரயானை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா என்னோட ரொம்ப தம்பி. நாங்கள் எப்படி சண்டை போட்டிருந்தாலும் திருப்பி என்னோட வந்து அண்ணா இதுமாரி நான் பண்ணது தப்பு தானே, என்னை சேர்த்துக்கோங்களேன் அப்படின்னு சொல்லி என்னை சேர்த்துப்பான். அதனால இந்த வகையில் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இல்லை தச்சு எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். நாங்கள் ஊருக்கு வந்தப்பெல்லாம் தச்சுவை பார்க்காம நான் இருந்ததே இல்லை. என்னோட க்ளோஸ் தம்பி, என்னோட செல்ல தம்பியும் கூட வந்தான். எங்கள் எங்கள் நாங்கள் அஞ்சு பேர் இருந்தோம் இருந்தோம் எங்கள் கேங்கில் ஒரு புது ஆள் வந்திருக்காங்க, குட்டி பிரின்ஸு.
லைக் பண்ணுங்க சொல்லு.
அந்த குட்டி பிரின்ஸ் யாருன்னா இந்த ஆராதனை தான்.
இதோ இருக்காங்க. ஹாய் சொல்லு.
அவ்வளோதான்.
Hi friends.
Hi friends, hi friends, நான் தான் உங்கள் விஷால். இவன் ஹர்ஷன், இது ஆராதனா, இது ஆஜித், இது ரயான், அது பேர் லங்குஷ், தச்சு, அவன் பேர் கோபி. என் பேர் அஸ்வின் குமார்.
ஹர்ஷன், நீ சொல்லு, பேர் சொல்லுடா, பேர் சொல்லு.
அரு.
சொல்லு.
ஆராதனா.
ஆராதனா. ஆ இரு இரு.
என் பேர் ஆஜித் கான்.
என் பேர் மகமது ரயான்.
என் பேர் ரஷீத். என் பேர் கோபி.
ஆ.